ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் வந்து இன்ஸ்கர்ட் வந்து எவ்வளோ அழகாக கச்சிதமாக அயன் பண்ணுறோன்னு பாருங்கள். அந்த கோடுகள் எல்லாம் பக்காவாக உங்களுக்கு வந்து ஷார்ப்பாக கோடு வர்றதுக்கு வந்து எந்த மாதிரி அயன் பண்ணுறோன்றதை உங்களுக்கு இப்போ சொல்லி கொடுக்க போகிறேன். பாருங்கள், எவ்வளோ நீட்டாக அழகாக வருதுன்னு பாருங்கள். பாருங்கள், முதல் வந்து இந்த டஸ்டர் போல் இருக்கிற இந்த மாதிரி ஒன்று நீங்கள் பண்ணி வச்சுருங்க. இதை பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து கையில் பாருங்கள், எப்படி நான் மாட்டுறேன்னு பாருங்கள். கையில் இப்படி மாட்டிருங்க. மாட்டிட்டு பாருங்கள், இப்போ வந்து அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கீழ்ப்பக்கம் வந்து அந்த ரெண்டு துணி வர்ற, அந்த மூணு துணி வர்ற அந்த தடிப்பாக இருக்கிற சைடை வந்து நல்லா அயன் பண்ணிடுங்க முதல்ல, சரிங்களா? கீழ்ப்பக்கம் ஃபுல்லாக க்ளீனாக அயன் பண்ணிடுங்க. ஃபுல்லாக அயன் பண்ணி முடிச்சிட்டு அப்புறம் சைடு அந்த ஜாயிண்ட்டையும் நல்லா அயன் பண்ணிடுங்க. அந்த ஜாயிண்ட் எல்லாம் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கணும்னா அந்த ஜாயிண்ட்டை வந்து க்ளீனாக அயன் பண்ணிடுங்க. பாருங்கள், மேல் சைடும் நல்லா க்ளீனாக அயன் பண்ணிடுங்க. அயன் பண்ணி முடிச்சிட்டு இப்போ வந்து நான் இப்போ எப்படி வந்து இதை யூஸ் பண்ண போகிறேன்னு பாருங்கள். பாருங்கள், அந்த ஃப்ளீட் எல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு பாருங்க, இப்போ வந்து இந்த மெட்டீரியல் வந்து என்ன துணின்னு பாருங்க. பாலிஸ்டரா காட்டனா என்ன துணின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல அந்த ஈட்டை கொடுங்க. அந்த ஈட்டை கொடுத்துட்டு அப்புறம் வந்து அந்த கோடுகள்லாம் கரெக்டாக ஃப்ளீட் எடுத்து விட்டுட்டு ஷார்ப்பாக கத்தி போல் அப்படியே நீங்கள் அயன் நிற்கணும்னா பாருங்க, இப்போது அந்த சின்ன டஸ்டர் போல் இருக்கு பாருங்க. அதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பாருங்க, அந்த ஈட்டு தணியறதுக்குள்ள அப்படியே கையோட வச்சு அங்கே அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் அழுத்தம் கொடுத்து அங்கே அப்படியே தேய்ச்சி விடுங்க. அப்போ வந்து அந்த கோடு வந்து கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே பெர்மனண்ட்டாக நிற்குங்க. காட்டன் துணினா மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து அயன் பண்ணலாம். இல்லைன்னா தண்ணி தெளிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. பாருங்கள், இந்த பேண்ட் ஷர்ட்லேயே கூட இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் அமைத்திருங்க. நன்றி மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.